ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சேரீ தான் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோலயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இந்த சேரீல ரொம்ப கிராண்டாக சேரீ ஃபுல்லாகவுமே மீனா ஒர்க்கில் கொடி டிசைனில் வீவிங் கொடுத்துருக்கோங்க. அதுக்கிடையிலையும் ஸ்டைப் லைன் வர்ற மாதிரி கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா ரிச்சான முந்திங்க. இந்த சேரீயில் வர்ற டிசைன்ஸ்க்கு மேட்ச் பண்ணி முந்தியை கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாகவுமே டிசைன் வருங்க. உள்மடிப்பு கூடி வரும். உள் சுத்துக்கு மட்டும்தாங்க வராது, மற்றபடி சேரீ ஃபுல்லாகவுமே டிசைன் வருங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வர்ற மாதிரி இருந்தால் நேர்லேயும் வந்து பார்க்கலாங்க. எங்களோட அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற saree colour dark mustard colour சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலர்லையும் டசர் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கம் டார்க் பாட்டில் கிரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சம்பங்கி கலர் சாரீங்க. ரொம்ப சூப்பரான கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலர்லையும் டசர் கலர்லையும் த்ரெட் ஒர்க்குங்க. ரெண்டு பக்கம் பார்டர் பார்த்தீங்கன்னா கிரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோம். இந்த கலர்லாம் யார் கொடுத்தனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரிங்க, யார் கொடுத்தனாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த டிசைன்ல இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற டிசைனுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்க. நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரி கலர் லைட் கனகாம்பர கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்லையும் ஸ்கை ப்ளூ கலர்லையும் டிசைன் வீவிங் கொடுத்துருக்கோங்க. இது எல்லாமே வீவிங் டிசைனுங்க, பிரிண்டிங் டிசைன் கிடையாது. இந்த சாரீஸ் எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. முதல் தரமான காட்டன்ல எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். அதுவும் ஃபர்ஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டனுங்க. லேப் டெஸ்டிங் குவாலிட்டி. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணியும் பார்த்துக்கலாங்க. எங்ககிட்ட குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற சாரி கலர் சாக்லேட் கலர் சாரீங்க. இதுவும் டபுள் டோன் கலர் தாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்லையும் டசர் கலர்லையும் த்ரெட் ஒர்க்குங்க. ரெண்டு பக்கம் பார்டர் பார்த்தீங்கன்னா ராமர் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ஒரு ப்ரீமியம் அண்டு கிளாசிக் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. காட்டன் சாரீஸ் எப்போவுமே ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக், ஒரு ஹை லுக் தாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் டபுள் டோன் கலருங்க. லைட் ஸ்கை ப்ளூ கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ் ஆன கலர். இதுதான் ப்ளவுஸுங்க. எல்லா சாரீக்குமே ப்ளவுஸோட வந்துருங்க, டசல்ஸோடையும் வந்துடும். இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா 100% பியூர் காட்டன் ஃபேப்ரிக். டிசைன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 2/100 மெர்சரைஸ்டு காட்டன் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு ஷைனிங் லுக்கோடு இருக்குங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே வீவிங் டிசைனுங்க, ஜக்கார்டு ஒர்க்குங்க. அதனால் சேரீயே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாது. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் 70 பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வரும். அதனால் எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் இந்த சேரீ பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராதுங்க. நெசவாளர்களை ஆதரிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவில் வர சாரீஸில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் இது ஒரு யூனிக்கான ஷேடுங்க. ஆரஞ்சு கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் இதுவும் டபுள் டோன் கலர் தாங்க. ப்ளூ கலரும் ஒயிட் கலரும் மிக்ஸ் ஆன கலரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்லையும் டசர் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப யூனிக்கான ஷேடுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. லைட் கலர் விரும்புகிறவங்க, பேஸ்டல் கலர் விரும்புகிறவங்க இந்த சாரீ கண்டிப்பாக சூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூடி உடுத்திட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரிச்சாக இருக்குது. காட்டன் சாரீஸ் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டு இருந்தாலும் உடம்புல எரிச்சல் இருக்காதுங்க. ஸ்கின் அலர்ஜி எதுவுமே வராது. அதான் காட்டனோட தன்மைங்க. அதுவும் உடுத்திக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. மட மட நல்லா இருக்காதுங்க. உடுத்திக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மடிப்பெடுக்கிறது ரொம்ப ஈஸிங்க. அது வாஷ் பண்ண வாஷ் பண்ண உங்களுக்கு இன்னுமே சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் டபுள் டோன் கலருங்க. கிரீன் கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ் ஆன கலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா பார்டர்ல ராமர் கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்குற சாரீ ஷேடு பார்த்தீங்கன்னா இது ஒரு யூனிக்கான ஷேடுங்க. பட்ரோஸ் கலர்லேயே டார்க் ஷேடு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்லையும் டசர் கலர்லையும் த்ரெட் ஒர்க்குங்க. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ராமர் கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகா ரொம்ப க்யூட்டாக இருக்கு. பார்க்கறதுக்கு மட்டும் அழகா இருக்காதுங்க. நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு அழகா உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் லெமன் கலருங்க. லெமன்லேயே ஒரு டார்க் ஷேடு, க்ரீன் கலரும் லெமன் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மெரூன் கலர்லேயும் மேனகா கிரீன் கலர்லையும் த்ரெட் ஒர்க்குங்க. ரெண்டு பக்கம் கிரீன் கலர்ல பார்டருங்க. டார்க் கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்கோம். இதுவும் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப பிரைட்டாக ரொம்ப அழகா இருக்கு. இதில் இருக்கிற டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப பளிச்சுன்னு தெரியுதுங்க.
அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரே கலரும் லெமன் எல்லோ கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற கலர் வேணுங்கிற டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நாங்கள் உங்களுக்காகவே கம்மி பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் உங்களுக்காகவே உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோங்க. நீங்கள் நேர்லேயும் வந்து பாருங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.